ஆண் செல்களுக்கு ஸ்பெர்மட்டோசோவன் என முதன் முதலில் பெயரிட்டவர் யார்? ஆண் செல்களுக்கு ஸ்பெர்மட்டோசோவன் என முதன் முதலில் பெயரிட்டவர் option one von Baer. Option one von Baer. Number two, விந்து செல்லின் தலைப்பகுதியில் டேஷ் டேஷ் உள்ளன. விந்து செல்லின் தலைப்பகுதியில் டேஷ் டேஷ் உள்ளன. Option three one and two, அதாவது அக்ரோசோம் மற்றும் உட்கரு விந்து செல்லின் தலைப்பகுதியில் உள்ளன. அக்ரோசோம் மற்றும் உட்கரு option one and two. Number three, விந்து செல்லின் தலையின் பின்பகுதியில் டேஷ் உள்ளது. விந்து செல்லின் தலையின் பின்பகுதியில் டேஷ் உள்ளது. Option one acrosome. Answer option one sorry centriole. Option three centriole. Number four, விந்து செல்லின் நடுப்பகுதி புறசைட்டோபிளாச படலத்தால் சூழப்பட்டுள்ளது. விந்து செல்லின் நடுப்பகுதி டேஷ் புறசைட்டோபிளாசத்தால் சூழப்பட்டுள்ளது. Option one Manzetti. Option one Manzetti. Number five, நெருப்புக்கோழியின் முட்டையின் விட்டத்தின் அளவு என்ன? நெருப்புக்கோழி முட்டையின் விட்டத்தின் அளவு option one ten millimetre. Option one ten millimetre. Number six, பாலூட்டிகளின் முட்டைகள் டேஷ் விட்டம் கொண்டுள்ளன. பாலூட்டிகளின் முட்டைகள் டேஷ் விட்டம் கொண்டுள்ளன. Option four hundred mu m. Hundred mu m. Seven, நீள்வட்ட வடிவமுடைய முட்டைகள் டேஷ் காணப்படுகின்றன. நீள்வட்ட வடிவமுடைய முட்டைகள் ஆப்ஷன் ஒன் மெக்சின் கோனாய்டு. மெக்சின் கோனாய்டு இவற்றில் காணப்படுகின்றன. நம்பர் எயிட், கிராஃபியன் பாலிக்கிளின் புற உறை. கிராஃபியன் பாலிக்கிளின் புற உறை என்ன? Option one theca externa. Option one theca externa. Number nine, Graafian பாலிக்கிளின் உள்உறை. கிராஃபியன் பாலிக்கிளின் உள்உறை என்ன? Theca interna. Option two theca interna. Number ten, theca interna டேஸை சுரக்கிறது. தீக்கா இன்டர்னா டேஸை சுரக்கிறது. Option three oestrogen. Option three oestrogen. Number twelve, நுண்பை திரவத்தில் டேஷ் செறிந்து காணப்படுகின்றன. நுண்பை திரவத்தில் டேஷ் செறிந்து காணப்படுகின்றன. ஆப்ஷன் ஒன் மியூகோபுரோட்டீன்கள். ஆப்ஷன் ஒன் மியூகோபுரோட்டீன்கள். நம்பர் தேர்ட்டீன்த் ஒன், நுண்பை திரவத்தின் முடிவில் உள்ள குழி. நுண்பை திரவத்தின் முடிவில் உள்ள குழி ஆப்ஷன் த்ரீ ஆண்ட்ரம். இந்த குழிக்கு பேர் ஆண்ட்ரம்.
நம்பர் ஃபோர்டீன்த் ஒன், ஆண்ட்ரத்தை சூழ்ந்துள்ள கனசதுர வடிவமுடைய செல்களால் ஆன படலம். ஆண்ட்ரத்தை சூழ்ந்துள்ள கனசதுர வடிவமுடைய செல்களால் ஆன படலம் dash stratum granulosum. Option one stratum granulosum. Number fifteenth one, முதிர்ந்த அண்டத்தை சுற்றியுள்ள நுண்பை செல்கள் டேஸ். முதிர்ந்த அண்டத்தை சுற்றியுள்ள நுண்பை செல்கள் dash. Option three one and two, அதாவது டிஸ்கஸ் ப்ராலிக்ரஸ் குமுலஸ் ஊப்போரஸ் ரெண்டுமே. Discus proligerus cumulus oophorus one and two. Number sixteenth, zona பெலுசிடாவை அடுத்து அமைந்துள்ள தூண் வடிவமுடைய செல்கள். சோனா பெலுசிடாவை அடுத்து தூண் வடிவமுடைய செல்கள் option two corona radiata. Corona radiata. Number seventeenth one, mesolecithal முட்டைகள் டேஷில் காணப்படுகின்றன. மீசோலெசித்தல் முட்டைகள் டேஷில் காணப்படுகின்றன. பெட்ரோமைசான், டிப்னா, இருவாழ்விகள் அனைத்தும். ஆப்ஷன் அனைத்தும். பெட்ரோமைசான், டிப்னா, இருவாழ்வி எல்லாமே வரும். சென்ட்ரோலெசித்தல் முட்டைகளுக்கு எடுத்துக்காட்டு கணுக்காலிகள், குழியுடலிகள். Option three one and two, அதாவது கணுக்காலிகள் மற்றும் குழியுடலிகள் அண்டு பூச்சிகள் கூட வரும் சென்ட்ரோலெசித்தல்ல. நெக்ஸ்ட்டு, டிஸ்காய்டல் முட்டைகளில் சைட்டோபிளாசம் காணப்படும் பகுதி. டிஸ்காய்டல் முட்டைகளில் சைட்டோபிளாசம் காணப்படும் பகுதி ஆப்ஷன் டூ கருத்தட்டு. ஆப்ஷன் டூ கருத்தட்டு. Number twenty and last question, isolecithal முட்டைகளுக்கு எடுத்துக்காட்டு. ஐசோலெசித்தல் முட்டைகளுக்கு எடுத்துக்காட்டு ஆம்பியாக்சஸ், டியூனிகேட்டுகள், யூத்ரியா. ஸோ ஆப்ஷன் ஃபோர் அனைத்தும் தான் சரியானது. Like, share, subscribe and comment it. Thank you.